கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நிர்குண பரபிரம கருணாகர கம கம பூத பிரபஞ்சன நிஜபுர நிரந்த நிராதர நந்த ஆனந்த அதிசய அற்புதலிங்க. போகம் அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணோட புணருத்து. போகம் அப்படின்னு சொன்னா ஒரு நிலத்துல போய் உழவு செஞ்சு கலப்பையை கொண்டு உழுது விதை போட்டு பண்றது மாதிரி. சிவபோகம் அப்படின்னு சொன்னா அந்த வெட்ட வெளியோட கொண்டாடுறது. இந்த ஆனந்த பூர்ணமா இல்லது பரிபூர்ணமா இந்த உலகம் முழுசையும் கையாளக்கூடிய ஒன்று தனக்குன்னு ஒரு வடிவம் வச்சுக்காம இருக்கிறது தான் என்னோட அதிசயம். நான் பார்த்து வியந்தது அப்படின்னா அதான். நன்றி சொல்றதுக்கு வார்த்தையெல்லாம் போதாது. இந்த ஜென்மம் கூட எனக்கு நிறைவேறுமான்னா நிறைவேறிச்சு. ஏன் அப்படின்னா அந்த வெட்டவெளி அவ்வளோ சந்தோஷமானது. நான் அதிசயமா பார்த்தேன், பூமியெல்லாம் அந்தரத்தில் இருக்குதுன்னு தான் குழந்தையா இருக்கும்போதெல்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்க. நான் கடவுள் புரிஞ்சிட்ட உடனே ரொம்ப ரொம்ப இன்பம் ஆயிட்டேன். ஏன்னா கடவுளுக்குள்ளதான் பூமி இருக்குது. அந்த அண்ட சராசரமும் அவனுக்குள்ள அடக்குன்றதுக்கெல்லாம் எனக்கு வேற மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. எனக்கு அந்த சூன்யம் புரிஞ்ச உடனே தான் புரிஞ்சுது, ஓ அண்ட சராசரத்தையும் அவன் தான் வச்சுருக்கிறான் அப்படின்ட்டு. நான் ஒரு இன்பவாதி, ரொம்ப சுகபோகத்தை அனுபவிப்பேன். உலக இன்பங்கள் பேர்ல எனக்கு அக்கறை இல்லை, கொண்டாடுமா இருப்பேன். அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்களா நான் நினைக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த உடல் இருக்கிறதுனாலையும் உடல்லேருந்து ஏற்படுற சரணங்கள்னால மட்டும்தான் இதெல்லாம் இது நடக்குது. இந்த உடல் கூட சுமை அப்படின்னு எனக்கு புரியும். உடல் சுமையா இருக்கக்கூடாது, சுகமா இருக்கணும்னு மாத்திட்டேன். வெட்டவெளி அப்படின்னு சும்மா சொல்றது, அது பேருக்கெல்லாம் அசிங்கப்பட்டது மாதிரி கூட இருக்கும். வெட்டவெளின்னா ஸ்பேஸ் அப்படின்னும் போது ரொம்ப ஒன்றுமே இல்லைன்னு. பட் அங்கே தான் நான் உட்காந்துக்கிறேன். நான் இந்தியாவில் இருந்தேன், சென்னையில் இருந்தேன், அதெல்லாம் சும்மா. வெட்டவெளியில் இருந்தேன். வெட்டவெளியில் இருந்தேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப சுகமாயிடுச்சு. நான் அங்கே இருந்தாலும் வெட்டவெளியில் தான் இருக்கிறேன். இப்போ ஒரு வெட்டவெளி வச்சுக்கிறேன். இதெல்லாம் செவரெல்லாம் சும்மா தான். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ, உம்மில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. எதுலையுமே ஒரு பொருள் இல்லை. ஒன்று ஒன்று ஆணவத்தோட அலையும். நம்ம பேசும்போது பார்க்கலாம், சிலதெல்லாம் பேசக்கூட முடியாது. சிலதுக்கிட்ட பேசினா தப்பா நினச்சிருமோன்ற பயம் கூட நமக்கு ஏற்படும். ஆனால் எனக்கு கடவுள் அப்படி இல்லை.
குசு விடவும் அவங்க எனக்கு வந்து அதிகாரம் இருக்குது அதுக்குள்ள. நான் அதை அசிங்கப்பத்தலை, அது என்னன்னு வாங்கிக்குது. நான் ஒரு வாயில் ஏதோ வச்சு உரிகிறேன், வெட்ட வெளியே காப்பியாவோ டீயாவோ ஜூஸாவோ சாராயமாவோ வருது. நான் உரியிறது வெட்ட வெளியே தான். நான் ஒன்றுமற்றவன் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. எனக்கு ஆணவம் இல்லை, ஆனால் என் பேச்சு ஆணவமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிராளிக்கு புரியுறது இல்லை. நான் ஒரு ஆண், எனக்கு இருந்து ஆண்மை விரியுது, இப்போ வளர்றேன், நான் ஆணாகிறேன், அதனால நான் பெண்ணை கொண்டாடுறேன். கொண்டாடுற பெண்ணுக்கு எனக்கு தான் டீல். பார்க்கணுக்கெல்லாம் வேலையாக இருந்தால் கஷ்டமாக இருந்தால் அது அவன் பிரச்சனை. ஒரு சாராயத்தை நான் கொண்டாடுறேன், ஒரு சாப்பாடை நான் கொண்டாடுறேன். கடவுள் பல ரூபமாகி வந்துருக்காரு எங்க முன்னாடி. வெட்ட வழி தான் எல்லாமே பரிமாணமாக இருக்குது. ஒரு பொருள் இருந்து மனுஷனாக மாறி மனுஷன்ற ரூபத்தில் வந்து எனக்கு உதவி இருக்குது. உள்ள கடவுள் இருக்குது, மனம் தெய்வீகமாக இருக்குது. எதிர்க்கிறவனுக்கும் தெய்வீகமானது தான் அசுரனாக இருக்கிறான். ஸோ கடவுள் இல்லாத ஒரு இடம் இல்லவே இல்லை. அது கோயில்லையோ மசூதிலையோ சர்ச்சிலையோ தேடாதீங்கன்னு என்னை சிறையில் வச்சுட்டானுங்க. புரியல மக்களுக்கு, பாவம் தான். ஆனால் எனக்கு வலிக்குது, அவனுக்கு புரியலன்னு. மகிழ்ச்சியாக இருக்கிறது ஏன் தான் அவனுக்கு பிடிக்கலன்னே தெரியல. ஒருத்தன் கொண்டாட்டமாக இருந்தால் அவனுக்கு ஏன் பிடிக்கலன்னே எனக்கு தெரியல. ஏன்னா அவனுக்கு அந்த பக்கம் நான் யோசிக்கிறேன், அவனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியலையோ அதனாலன்ட்டு. யாருமே அவனுக்கு தடை இல்லை, அவனே தான் அவனுக்கு தடையாக இருக்கிறான். இல்லை அவனுக்கு தடை அவனாக தான் இருக்கிறான். சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. டேய் நீ தானே உனக்கு பிரச்சனைனாக்கா நான் எப்படி பிரச்சனையாக இருக்க முடியும்னு வர சொல்கிறான். ஸோ வெட்ட வெளியே இல்லை அது கடவுளை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஒரு புனிதமானவங்க இல்லை. உங்கள் செயல் அத்தனையுமே புனிதமானது தான். இந்த உலகம் ஒத்துக்கலாம், ஒத்துக்காமல் போகலாம், அது பிரச்சனை. பட் இந்த உலகத்தோடு நீங்கள் பயந்து வாழணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் கொண்டாட்டத்துக்கு தடையாயிடும், உங்கள் ஜென்மத்தை நீங்கள் நிறைவேற்ற முடியாது, உங்கள் தேவைகளை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் ஆயிடுவீங்க. அதனால் வெட்ட வெளி புரிஞ்சாலுமே கூட வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு வேலையாயிடுச்சு. நான் ஒரு ஏழையாக பிறந்தது உங்களுக்காக தான். இன்னும் எனக்கு இது மாதிரி ஒரு தேவை ஆசையெல்லாம் வந்திருக்காது. ஸோ நான் இங்கே வந்து வர்றதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, ஒரு பக்கம் கொண்டாடிக்கிறேன், அதெல்லாம் சும்மா தான். ஃப்ளைட்டு கூட வெட்ட வெளியில் தான் வந்துச்சு. பிஸ்னஸ் கிளாஸு அதெல்லாம் எனக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. பட் என்ஜாய் பண்ணுகிறேன் நான். கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறாரு. விதவிதமான மனிதர்கள், விதவிதமான உணவுகள், விதவிதமான இடங்கள், நான் இவ்வளோ வச்சிருக்கிறேன் அப்படின்னு காட்டுறாரு எனக்கு. நான் அதை என்ஜாய் பண்ணுறேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி எனக்கு அது மேலே பெரிய வீரியெல்லாம் இல்லை. ஒரு பிளாட்ஃபார்மில் கூட என்னால் பத்துக்க முடியும், நான் வாழ முடியும். நான் கடவுள்கிட்ட போகிற வரைக்கும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் என்னால் மாற்றிக்க முடியாது. எனக்கு ஆணவம் இல்லை, ஆனால் ஆணவமாக தான் உங்களுக்கு தெரியும், அது உங்கள் பிரச்சனை, எனக்கு இல்லை.
நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன், புரிய மாட்டேங்குது. நீங்கள் கொண்டாடுங்கன்ற உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்குள்ளே இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறேன், உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் நம்பர் கூட சேர்த்து வைக்கல, என்னுடைய நம்பர் கூட சேர்த்து வச்சுக்கல. சில பேர் அது மாதிரிலாம் இருக்கிறாங்க. காலில் ஊற்றுனா என் காலில் ஊறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். சில பேர் காலில் ஊற்றுல கூட தப்புன்னு நினைக்கிறாங்க. என் கையில் ஊற்று, என் கண்ணில் பார்க்கறதுலாம் அவங்களுக்கு சந்தோஷமாக தெரியுது. ஆனால் என் காலில் ஊற்று அவங்களுக்கு என்னவோ பெருசாக அசிங்கமாலாம் தெரியுது. நான் அதெல்லாம் பார்த்தேன்.
இந்த காலத்துல நீங்க உங்க கூட வாழ்ந்து
இல்லைன்னா எனக்கு அது அக்கறை இல்லை, சிச்சி நான் அந்த மாதிரி ஆளே இல்லை. நீ காலில் ஊற்று நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு வேறு இடத்துல ஊற்றுறதுக்கெல்லாம் கூட ஆளுக்குறாங்க. அது என்ன காலில் ஊற்று? நான் ஒரு கொண்டாட்ட பேர் வழி நான் நிறைய என்ஜாய் பண்ணுகிறேன். எனக்கு அடிமையாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் யாரையும் அடிமையாக்க மாட்டேன். அதான் என் பிரச்சனையே. ஒருத்தர் நான் யாரையும் ஈஸியாக அடிமையாக்கிட முடியும். உனக்கு இவ்வளோ அனுபவம் கொடுத்துக்கிறேன், நீங்கள் எல்லாத்தையும் சொத்து எழுதி கொடுறேன்னா எழுதி கொடுத்தது ஒருத்தங்கிறான், அது பிரச்சனை கிடையாது. அது மாதிரி செய்ய மாட்டேன், அது அவசியம் எனக்கு இல்லை. பட் வெட்டவெளி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நல்லா இருக்கலாம். சாவ வேணால் சமாதி அடைய முடியும். எங்கேருந்து வந்தோமோ அங்கே போயிடலாம். ஒரு பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது தான் பெருமை, அது செய்யலாம். கடவுள் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறாரு, கொண்டாட்டமாக இருங்க. ஒரு நல்ல இதை விட உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. கடவுள் வெட்ட வெளின்னு உங்களால் ஒத்துக்க முடியலன்னா அது உங்கள் பிரச்சனை. நீங்கள் சடங்குகளையும் சமுதாயத்திலையும் நீங்கள் ஊறிட்டீங்க, தெய்வ வழிபாட்டில் நீங்கள் ஊறிட்டீங்க, உங்கள் பண்பாடு கலாச்சாரம்னு சொல்லிட்டு நீங்களை உங்களை ஏமாத்தினுக்கிறீங்க. உங்களை நீங்கள் ஏமாற்றிக்காதீங்க, அவ்வளவுதான். நான் உங்களை ஏமாத்தெல்லாம் பேசலை. நான் ஒரு ஏமாற்று பேர் வழியாக உங்களுக்கு புரிஞ்சால் என்னை விட்டுருங்க. என் சேனல்லாம் பார்க்காதீங்கன்னு தான் நான் போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் அறிவாளிகள், நீங்கள் என்ன பண்ணாதீங்க, என் சேனலை பார்க்காதீங்க, என்னெல்லாம் பின்தொடராதீங்க, உங்களுக்கு ஆபத்து. நான் ரொம்ப ஆபத்தானவன். நான் ஒரு சாதாரணமாக ஒரு கேள்வி கேட்டு போயிடுவேன். எனக்கு தேவை உங்ககிட்ட இருந்து ஈஸியாக கேட்டுருவேன். உங்களால் கொடுக்க முடியாமல் போயிடலாம், அது உங்கள் பிரச்சனை. கொடுக்க முடிஞ்சும் கொடுக்க முடியாமல் போகிறதும் உங்கள் பிரச்சனை தான். நீங்கள் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து எந்த சலனத்தையும் ஏற்படுத்தாது. முதல்ல அதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன எனக்கு முடியாதுன்னு நீங்கள் சொன்னால் எனக்கு வலிக்காது. நான் செய்ய மாட்டேன்னு சொன்னால் எனக்கு வலிக்காது. எனக்கு நான் உங்ககிட்ட தான் எனக்கு என்னுடைய தேவை நிறைவேறணும்லாம் கிடையாது. எனக்கு தேவையை நிறைவேற்றுறதுக்கு கடவுள் இருக்குது. எது என்ன படைச்சதோ அது என்னென்ன பண்ணுது, வாழ வைக்குது. நான் தான் மறுதளிக்கிறேன். நான் தான் ஆணவத்தில் வேற ஒரு பக்கத்தை பார்க்குறேன். என் முன்னாடி விசேஷமான ஒன்று குத்துருக்குது, நான் அதை பார்க்க மாட்டேன்றேன், அதை அல்பமாக்கிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் என்ன கொடுத்து வச்சது என் உடம்பே ஒரு விசேஷமானது தான். எனக்கு என் உடம்பு தான் புரிய மாட்டேங்குது. நான் ஏன்னா தான் மதிக்க மாட்டேன்றேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்களை மதிங்க, உங்களை கொண்டாடுங்க, உங்களை மதிப்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் கற்றுக்கிறது மேலே அக்கறையாகிறீங்க, கற்றுக்கிறது எதுன்றது மேலே அக்கறையா இல்லை. ஏதோ ஒன்று கற்றுக்கிச்சு தானே, அது எதுன்னு நீங்கள் கேட்கவே இல்லை, கற்றுக்கிறத கேட்குறீங்க. சூன்யத்தை பற்றி பேசினா ஒரு நாள்லாம் இல்லை, வாழ்நாள் மோசம் பேசி நிற்கிறேன். அதை தான் நான் வேறு வேறு ஃபார்மேட்டில் பேசுகிறேன், வேறு வேறு கேள்வியாக பதிலாக சொல்லி நிற்கிறேன்.
பார்க்குற இதெல்லாம் நீக்க முடியாத நிறைஞ்சிருதுன்னு ஒருத்தன் சராசரியாக சொல்லிட்டு போயிடறான். இது நீங்கள் எப்படி தான் கடந்து வந்தீங்கன்னே தெரியல. பார்க்குமிடம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஆனந்த பரிபூர்ணம்னு ஒருத்தன் சொல்லி இருக்கிறான். எப்படி அவனை நீங்கள் கடந்து வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. புத்தர் சூன்யன்னு சொல்லிக்கிறாரு, அவர் எப்படி நீங்கள் கடந்தீங்கன்னு தெரியல. நானும் சொல்லுங்கிறேன், இப்படி தான் போல, நீங்கள் அப்படி தான் வாழ்வீங்களோன்னு தெரியல. இந்த உலகம் அப்படி இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் என்ன நேசிக்கிறேன், என்னை புரிஞ்சுக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது எனக்குன்னு. எப்படியும் 1,40,000 பேருக்கு மேலே வந்துட்டாங்க சப்ஸ்கிரைபராக. அதனால் ஆணவத்தோடு திமிரு இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து நான் அல்பமாக பார்க்குற மாதிரி கூட இருக்குது. ரொம்ப கீர்த்தனமாக பார்ப்பேன் சில பேரை. அது என்னுடைய பார்வை ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அவங்க ஐயோ பாவமாக இருக்கும் எனக்கு, ஐயோ பாவம் இப்படியெல்லாம் ஒரு ஜென்மம் இருக்குது அப்படின்ட்டு. இல்லை இல்லை, உங்களை தான் இல்லை, உங்கள் மூலயமா நிறைய பேர் பார்க்குறேன். உங்களெல்லாம் நான் பார்க்கல, நிறைய பேருக்காக பேசுகிறேன் நான், உங்களுக்காக பேசலை. நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அதான் கடவுள் வந்து ஒரு விசேஷம், நீங்கள் ஒரு விசேஷம், உங்களுக்குள்ள கடவுள் இருக்குது. உங்கள் இதயம் துடிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, சாப்பிட்டா சரிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, நீங்கள் ஆணாவோ பெண்ணாவோ இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் இல்லை. அந்த ஆணவத்தை தூக்கி போட்டுருங்க, சந்தோஷமாக இருங்க. வெட்ட வெளியே பேசுறதுக்கு நாட்கள் போதாது.
உங்களோட பழைய வீடியோக்கள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். திரும்ப திரும்ப நான் அதை தான் பார்ப்பேன்.
ஆமாம், என்ன செய்ய, அப்போ வீடியோ வந்து சவுண்டும் சரி இருக்காது, இடமும் சரி இருக்காது.
இல்ல, சொல்ற விஷயம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை, நான் நிறைய சொல்லி சொல்லி பார்த்துட்டு தான் ஜோவியெல்லாம் பேச வந்துட்டேன்.
இப்போ
தாங்க முடியாது என்னுடைய பேச்சு என்னாலேயே. நான் வீடியோ பார்த்துட்டு நான் அழுவேன், இவ்வளோ நேர்மையான ஒரு மனுஷன் பேசுங்கிறான் அப்படின்ட்டு. வாழ முடியும். கேள்வி சொல்லுங்க. அழுமுஞ்சி ஆயிட்டேன், சாரி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.